இயேசு ஜெபம் பண்ணா கேட்பாருங்கிறீங்களா? நீங்க ஜெபம் பண்ணாலும் கேட்பாரு. இதுதான் நமக்கு போல்ட்னஸ் கொடுக்குது. இந்த அறிவு தான் நமக்கு தைரியத்தை கொடுக்குது. அவர் ஜெபத்துக்கு எப்படி பதில் கிடைக்குதோ என் ஜெபத்துக்கும் அவர் அப்படியே பதில் கொடுக்க போகிறா. So prayer should be a conversation and fellowship. ஜெபத்தை நீங்க ஒரு வேலையா கடமையா பார்க்காம உறவா உரையாடலா பாருங்க. அப்பாவோட பேசுற நேரமா பாருங்க. அப்பாவோட பேசுற நேரமா நீங்க பார்க்கும்போது இதை நீங்க என்ஜாய் பண்றீங்க. இதுக்கு ப்ரிப்பரேஷனே உங்களுக்கு என்ன கிடையாது, தேவையில்லை. ப்ரிப்பரேஷன் தேவை கிடையாது. நீங்க போய் ஒரு ஒரு இன்டர்வியூ போனோம்னா நாலு தடவை கண்ணாடி முன்னாடி பேசி பார்த்துட்டு போவீங்க. உங்க அப்பாட்ட பேசுற அப்படியே பார்த்துட்டு போவீங்க. ஆ மனசுல இருக்கிறத ஓப்பனா பேசலாம் அப்பாட்ட. ப்ரேயருக்கு ப்ரிப்பரேஷன் தேவை கிடையாது. Be real in prayer. அதனால தான் நான் சொல்றேன், நீங்க கத்துக்கிட்டதெல்லாம் வெளியேற்றிருங்க. உங்க மனசுல இது வரைக்கும் நீங்க பார்த்தது கேட்டது கத்துக்கிட்டதெல்லாம் தூர போட்டுருங்க. இப்ப கத்துக்கிறத பிடிச்சுக்கோங்க. என் அப்பாட்ட பேசுறேன், எப்ப வேணா பேசுவேன், எதை பத்தி வேணா பேசுவேன், எப்படி வேணா பேசுவேன், அது எனக்கும் எங்க அப்பாவுக்கும் ஆனது. ஒவ்வொருத்தர் வேற வேற மாதிரி ப்ரேயர் பண்ணியிருக்கிறாங்க. ப்ரேயரை பத்தின அண்டர்ஸ்டாண்டிங் சரியா இல்லாதனால many people are struggling in prayer. ஜெபத்துல போராடுகிற நிறைய பேரை பார்க்குறோம். ஆனா நீங்களும் நானும் ப்ரேயரை கத்துக்கணும். ஸோ இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், ஒரு ஒரு கவனன்ட் சேஞ்ச், ஒரு உடன்படிக்கை மாற்றம் எதுல மாற்றத்தை கொண்டு வந்திருக்குதுன்னா ஜெப வாழ்க்கையிலும் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. புதிய ஏற்பாட்டிலையும் உபவாசம் பண்ணியிருக்கிறாங்க. புதிய ஏற்பாட்டில் உபவாசம் பண்ணலன்னா சொல்ல முடியாது. புதிய ஏற்பாட்டிலையும் உபவாசம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அந்த உபவாசம்லாம் எப்படி இருந்திருக்குன்னா பழைய ஏற்பாடு மாதிரி இல்லை. It is not about convincing the father, it is all about enjoying the father. புதிய ஏற்பாட்டில் உபவாசம்லாம் எப்படி இருந்திருக்குன்னா கர்த்தரை கரெக்ட் பண்ணுறதுக்காக ஜெபம் பண்ணல அவங்க, அவங்க கர்த்தரை அனுபவிக்கிறதுக்காக ஃபாஸ்டிங் இருந்திருக்கிறாங்க. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் ஏதோ முகத்தை திருப்பிட்டு இருக்க மாதிரியும் இவங்க உபவாசம் பண்ணி கர்த்தரை தங்க பக்கம் திருப்புற மாதிரியும் இருந்துச்சு. ஆனால் இங்கே கர்த்தர் உங்கள் பக்கம் தானே இருக்கிறார், அவர் எதுக்கு நீங்கள் திருப்புறீங்க? அவரோடு இருக்கிறதுனாலே நாம் உபவாசம் இருக்கிறோம். ஃபாஸ்டிங் என்ன மாதிரி ஆகுதுன்னா, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது நம்மளுக்கு சாப்பிடணுன்னே தோணாது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது மனசு நிறைஞ்சிருச்சுன்னா வயிற்றுக்கு சாப்பாடே அதிகமாக தேவைப்படாது. அதனால தான் நம்ம வீட்டில் கெஸ்ட் வராங்க, ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா நம்ம அதிகமாக சாப்பிட மாட்டோம். வரவங்க சாப்பிடலாம், ஆனால் நம்ம அதிகமாக சாப்பிட மாட்டோம். ஏன்னா மனசு நிறைஞ்சிருச்சு. அந்த அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், இன்னர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும்போது ஃபுட்டை அவாய்ட் பண்ணுற மாதிரி தேவனோடு இருக்கிற ஐக்கியத்தில் நீங்கள் திருப்தி ஆகும்போது சாப்பாடை மறக்கிறீங்க பார்த்தீங்களா? அதுதான் உங்களுக்கெல்லாம் ஃபாஸ்டிங்காக இருக்கணும். உங்களுடைய ஃபாஸ்டிங்கில் எப்படி இருக்கணும்னா, கர்த்தருக்குள்ள களி கூறதுனால அதுவே என்னுடைய போஜனமாக மாறுதுன்றார். இயேசு சொல்றாரு, பிதாவின் சித்தம் செய்வது எனக்கு என்ன ஆகுது? எங்க சொன்னார் அப்படி? பயங்கர பசின்னு போய் சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னார் சீஷர்ல. சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னோன்னு இவங்களும் போய் தேடி பிடிச்சி இயேசுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வராங்க. சாப்பாடு வாங்கிட்டு வர்றப்ப வேணான்ட்டார்.
ஏன்னா சமாரிய ஸ்திரீட்ட என்ன பண்ணிட்டாரு, பேசிட்டு வரப்போ அவங்க சாப்பாடு வாங்கிட்டு வராங்க. சாப்பாடு வாங்கிட்டு வரப்ப இந்தாங்க சாப்பிடுங்க, பசிக்கு பசிக்கு நீங்கள் இந்தாங்க சாப்பிடுங்கன்னு. இல்லைடா வேணாம். என்ன சொல்ற, பிதாவின் சித்தம் செய்வதே எனக்கு என்னது, மனசு நிறைஞ்சிருச்சுடா, சாப்பாடு வேண்டாம். இதைத்தான் ஃபாஸ்டிங்கிறேன் நான். சாப்பாடு இருக்கும், ஆனால் அவரோட மனசு நிறையிறதுனால சாப்பாடு என்ன சாப்பாடு, அவர் என்ன அவ்வளோ சந்தோஷப்படுத்துகிறார். ஃபாஸ்டிங் எப்படி இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு ஃபாஸ்டிங் ப்ரேயருக்கு சாப்பிட்டு கையை வாயெல்லாம் தொடச்சிட்டு சாப்பிடாத மாதிரியே வந்து உட்காந்துட்டு தலைக்கு எண்ணெயை வச்சுட்டு அந்த கேப்பில் போய் பாத்ரூம் போகிற மாதிரி டீயை குடிச்சிட்டு வந்து இவ்வளோ நடித்து நீங்கள் ஃபாஸ்டிங் இருக்க வேண்டியது இல்லை. உங்களை மறந்து ஃபாஸ்டிங் இருங்க. கட்டாயப்படுத்தி அப்படி ஒரு ஃபாஸ்டிங் இருந்தாதான் கர்த்தர் ஜபத்தை கேட்பார். இல்லை, அவர் உறவை விரும்புகிறார். உங்களுடைய உரையாடலில் அவர் பிரியமாக இருக்கிறார். ப்ரேயர் ப்ரேயர் கம்யூனிகேஷனில் ஆண்டவர்கிட்ட பேசுங்க, மனசில் பேசுங்க. சில நேரங்கள் அது உங்களை உங்களை பார்த்தா தனியாக பேசிகிட்டு இருக்க மாதிரி கூட தெரியலாம். நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம், பேசுங்க. நீங்கள் தனியாக கூட பேசுங்க, உங்கள் மனசில் இருக்கிறத சொல்லுங்கள். சில நேரம் அமைதியாக பேசலாம், சில நேரம் வாயை திறந்து பேசணும்னு தோணுது. நோ இஷ்யூஸ், நோ இஷ்யூஸ், நீங்கள் வாயை திறந்து பேசுங்க. ஆனால் என்ன நடக்கணும்னா உங்களுக்கும் அப்பாவுக்குமான உரையாடலாக இருக்கணும். உங்கள் மனசில் இருக்கிறது நீங்கள் அவர்கிட்ட சொல்லணும், அவர் சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதுதான் ஜெபம். இங்கே ஜெபம் தொடங்குச்சுன்னா இது ரொம்ப ரியலாக இருக்கும், எஃபெக்டிவாக இருக்கும், பவர்ஃபுல்லாக இருக்கும். பழைய ஏற்பாட்டு ஜெப மாடலை ஃபாலோ பண்ணாதீங்க, அது உங்களுக்கானது அல்ல, உங்களுக்கானது அல்ல. உங்களுடைய மாடல்லாம் யாருன்னா ஜீசஸ் எப்படி ப்ரேயர் பண்ணார், பிதா பிதான்ட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டார். நான் சொல்கிறேன் அப்பா அப்பான்னு எல்லாத்தையும் வாங்கிக்கோ. அப்பா அப்பா, என்னுடைய தகப்பன் வீட்டில் வேலைக்காரர்களுக்கு பூர்த்தியான சாப்பாடு எங்கள் அப்பா கொடுத்துருக்கிறான்னு சொல்லி எங்கள் அப்பாட்ட வரேன்னு அப்பான்னு வந்தான் பாருங்க, ஒரு குறை இல்லாமல் அத்தனையும் அவனுக்கு கிடைச்சிது. ஆனால் என்னைக்கு ஒருத்தன் வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு எஜமான மாதிரி பார்த்தானோ உள்ளே இருக்கிறான், ஆனால் அவனுக்கு ஒன்றுமே கிடைக்கல. வருஷ கணக்காக ப்ரேயர் பண்ணி நாள் கணக்காக உபவாசம் இருக்கிறவங்களுக்கு நடக்காதெல்லாம் அப்பான்னு கூப்பிட்ற உங்களுக்கு ஒரு நிமிஷத்தில் கர்த்தர் செய்வார். ப்ரேயரில் உறவும் அணுகுமுறையும் மாறணும். ஆண்டவரை இது வரைக்கும் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி சிங்காசனத்தில் உட்கார்ந்துருக்கிறவரா, கிரீடம் வச்சிருக்கிறவரா, பயங்கரமானவராக பார்த்துருந்தீங்கன்னா இனிமே நீங்கள் கற்பனை செய்கிறதே நீங்கள் அவர் மடியில் உட்கார்ந்துருக்கிற மாதிரி கற்பனை செய்யணும். ஆமென்.